இன்னைக்கான கலெக்ஷனில் பாருங்கள், சூப்பரான ஜில் ஜில் பூனம் தாங்க பார்க்க போகிறோம். ஜில் ஜில் பூனம்னா சூப்பர் குவாலிட்டியாக இருக்கும். நம்ம சகோதரிகளுக்கு வேற லெவல் கலெக்ஷனாக இருக்கும். முந்நூற்றி நாற்பது ரூபாய்க்கு சேல் பண்ணிட்டு இருந்த இந்த ஜில் ஜில் பூனம் நம்ம சகோதரிகளுக்காக ரெண்டு சாரீங்க. ரெண்டு saree எவ்வளோ வரும்? அறநூற்றி எண்பது ரூபா வரும். ஆனால் நூற்றி எண்பது ரூபா லெஸ் பண்ணி ரெண்டு சேலை ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுக்க போகிறோம். இப்படி ஒரு கலெக்ஷன் இந்த ரேட்டுக்கு நீங்கள் எங்கேயுமே எடுக்கவே முடியாதுங்க. வேற லெவல் கலெக்ஷனாக இருக்கும். மெட்டீரியலும் செம்ம குவாலிட்டியாக இருக்கும். வித்து ப்ளவுஸோட வந்துருங்க. ப்ளவுஸ் கான்செப்ட் பாருங்கள், சூப்பராக கொடுத்துருப்பாங்க. ப்ளவுஸ் பாருங்கள், வித்து ப்ளவுஸோடே வந்துடும். கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸோட வேற லெவல் குவாலிட்டியில் இருக்கும். இதோட கலர் கலெக்ஷன் எல்லாத்தையுமே கட கடன்னு பார்த்துருவோம். இது நம்ம கன்னியா டெக்ஸ் கோவில்பட்டி. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். ஒவ்வொரு கலர் கலெக்ஷனையுமே போடுறேன். இது ஃபேமஸாக போயிட்டுருக்க கருவேப்பிலை saree. இதோட ரேட்டெல்லாம் பாருங்கள். சிங்கிள் பீஸோட ரேட்டே நம்ம த்ரீ ஃபிஃப்டி த்ரீ ஃபார்ட்டிக்கு சேல் பண்ணிட்டுருந்தோம். இப்போது நம்ம சகோதரிகளுக்காக வெறும் டூ ஃபிஃப்டி, அதாவது ரெண்டு saree எடுத்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு. சிங்கிள் saree எடுத்துகிட்டு தயவு செஞ்சு கேட்டுறாதீங்க. ரெண்டு saree எடுத்தா, இதில் நீங்கள் பார்க்குற எந்த சாரியில் ரெண்டு saree எடுத்தாலும் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு. இந்த சித்திரை திருவிழா மட்டும்தாங்க இந்த ஆஃபர் இருக்கும். வந்து மிஸ் பண்ணிடாமல் வாங்கிக்கோங்க. சூப்பர் சூப்பராக இருக்கும். துணியை நீங்கள் வந்து பாருங்கள், வேறு லெவல் குவாலிட்டியாக இருக்கும். மிஸ் பண்ணிடாதீங்க. கலர் எல்லாமே நம்ம சகோதரிகளுக்கு செம்ம ராயலாக இருக்கிற மாதிரி தாங்க கொண்டு வந்திருக்கோம். எல்லா கலருமே சூப்பராக இருக்கும். மைல்டான இங்கிலீஷ் ஷார்ட்டில் வேறு லெவல் கான்செப்டில் இருக்கும். இது எல்லாமே உங்களுக்கு ரெண்டு சேலை ஃபைவ் ஹண்ட்ரடு கிடைக்க போகுது. நம்ம சகோதரிகளுக்கு இது சூப்பரான ஆஃபராக இருக்கும். சித்திரை தீர்த்தத்துக்காக நம்ம சகோதரிகளுக்காக கொண்டு வந்திருக்கோம். துணி வந்து நீங்கள் கண்டிப்பாக ஃபீல் பண்ணி பாருங்கள், வேறு லெவலு. இதெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக ஃபோர் ஹண்ட்ரட் வரைக்கும் வெளியில் வாங்குற மாதிரி இருக்கும். ஆனால் நம்ம ரெண்டு saree five hundred கொடுக்குறோங்க. இது நம்ம கன்னியா டெக்ஸ் கோவில்பட்டி. தொடர்ந்து ஆஃபருக்கு எல்லாமே ஆதரவு கொடுத்துட்டே இருங்க. அதே மாதிரி மென்மேலும் ஆஃபருக்கு ஆதரவு கொடுத்துக்கிட்டே இருங்க. தொடர்ந்து உங்களுக்கு எவ்வளோ கம்மியாக கொடுக்க முடியுமோ அவ்வளோ கம்மியாக சூப்பரான குவாலிட்டியில் கொடுக்கறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோங்க. இது நம்ம கன்னியா டெக்ஸ் கோவில்பட்டி. அடுத்து ஒரு ஆஃபரோட சூப்பராக வந்து மீட் பண்ணுறேன். பாய்.